அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் எப்போ கொண்டு வந்தாங்களோ அப்போ இருந்து அடுத்தடுத்த கள நிலவரங்கள் என்பது மிகப்பெரிய அளவுக்கு சூடு பிடித்து விட்டது. ஒரு பக்கங்கள் எதிர்ப்புகள், ஒரு பக்கம் ஆதரவுகள். அதை தாண்டி பார்த்துக்கோங்க, நீங்களே தந்தி டிவியில் போட்டிருக்காங்க, அமுல்படுத்தப்பட்ட C A A சட்டம் கொதித்தெழுந்த தவெக தலைவர் விஜய் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்படி விஜய் அப்படி கொதிச்செழிஞ்சு மேபி பெஞ்சு கிஞ்சு ஏதாவது உடைச்சிருப்பாரா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு ஓவர் ஹைப்பு கொடுத்துருக்குறாங்களே, அந்த ஹைப்புக்கான காரணம் என்ன? இதை வைத்து மற்றவங்களாம் அரசியலாக்கி தனக்கு ஏதாவது சாதகமாக வருமானு பார்க்குறாங்களே, அது என்ன? அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன? என்னப்பா அகில இந் அகில இந்திய லெவலுக்கு இருக்கக்கூடிய சரத்குமார் அவர்களுடைய கட்சி திடீர்னு போயிட்டு முடிச்சிட்டாங்க கதையை. எங்கே பிஜேபியோட ஜாயின் பண்ணிட்டாங்க ரெண்டு பெரிய தலைவர்கள். ஒன்று வந்து டார்ச் லைட் அந்த பக்கம் போயிட்டார், எந்த பக்கம் திமுக கூட சரண்டர் ஆகிட்டார், இங்கே வந்து பிஜேபியோட சரண்டர் ஆகிட்டாங்க. ஸோ இன்னும் நிறைய நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இப்போ குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்த உடனே எல்லா தரப்புலேயும் எதிர்ப்பு, எல்லா தரப்புலையும் எதிர்ப்பு அப்படின்னோடனே என்னப்பா கொண்டு வந்தவங்களே எதிர்ப்பா அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஏடிஎம்கே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஏடிஎம்கேனுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த C A A சட்டத்தை ஒருபோதும் நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம், இஸ்லாமிய மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அவருக்காக அந்த பிரத்யேக வீடியோ பதிவு இதோ.
இதே சொல்லி சொல்லி நீங்க நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம். அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல அமைதியா வாழ்கின்ற அந்த மாநிலத்துல இன்றைக்கு குந்தா ஏற்பட்ட நிலையில ஏற்பட்டு இருக்கீங்களா என்ன சொல்லுங்க, யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டீங்க. ஸோ அன்று என்ன சொன்னாருன்னா, இதனால் தமிழகத்திலேயோ இந்தியாவிலேயோ ஒரே ஒரு முஸ்லீம் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லுங்கள், யாருமே பாதிக்கப்படல, சும்மா அரசியலாக்குறீங்க அப்படின்னு ரொம்ப காரசாரமாக சொன்ன அவர்கள் திடீரென்று என்று இப்படி சொல்லியிருக்காங்க. வேறு வழி இல்லை. ஆனால் அவர் என்னதான் மறுத்தாலும், யார் ஏடிஎம்கே சார்பாக என்னதான் மறுத்தாலும் திமுக சார்பாக ஒரே ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. அதிமுகவால் கொண்டு வரப்பட்ட C A A சட்டம் இன்று அமல்படுத்தப்பட்டது. இதுதான் அவங்க, அதாவது திமுக தலைவர்கள் பேசும்போது எல்லாமே வந்து இந்த ஒரு விஷயத்தை தான் பிரதானமாக முன்வைக்கிறாங்க. சரி, அதிமுகவால் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டத்தையும் தாண்டி த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரு லெட்டர் பேடில் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. சமூக நல்லிணக்க நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எந்த சட்டம் ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டில் இச்சட்டம் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் அப்படின்னு போட்டாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, திமுகவுக்கு பயங்கர கோபம். எப்படி நாங்கள் ஏற்கனவே சட்டசபையில் தீர்மானமாக கொண்டு வந்து இந்த C A A சட்டத்தை வந்து நாம் அமல்படுத்த மாட்டோம்னு தீர்மானமாக கொண்டு வந்த தீர்மானத்தை கூட கொண்டு போய் நாங்கள் மத்திய அரசுக்கிட்ட சமர்ப்பிச்சிட்டோம். ஏதாவது தெரியுமா அவருக்கு? எதுவுமே தெரியாமல் ஒரு அறிக்கையை விட்டுவிட்டால் போதுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நார்மலாக தனது எதிர் முத முதல்ல ஒரு அரசியல் கட்சி பதிவு பண்ணிட்டு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தோம் அப்படின்னா அது நல்லா இருக்காதுன்றதுக்காக சரி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்கன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இதை உடனே தினத்தந்தி போயிட்டு ஆஹா கொதித்தெழுந்தார் விஜய் அப்படின்னு போட்டாங்களா. உடனே இன்னொரு பக்கம் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இவ்வளோ விவரமாக சொல்கிற அவர் ஏன் மத்திய அரசு கொண்டு வந்த C A A திட்டத்தை தமிழக அரசு ஏற்றுக்கூடாதுன்னு ஏன் போடல, இல்லை ஏன் போடலன்னு இந்த பக்கம் இன்னொரு பக்கம் வந்து கேட்குறாங்க. சரி, ஆக்சுவலாக இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் என்ன நினைக்கிறேன்னா, நேச்சுரலாகவே இப்போ ஏதாவது குறிப்பிட்டு சொன்னோம்னா இந்த ஒரு வார்த்தையை கூட இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அவரோட ஓட்டு எல்லாமே தனக்கு யூஸ் பண்ண பார்ப்பாங்க. ஏன்னா நார்மலாகவே ஓட்டு போட வரும்போது கருப்பு சிவப்பு இருக்கக்கூடிய சைக்கிளில் வந்தாருன்றதுக்காகவே திமுகவுக்கு தான் பிரச்சாரம் பண்ணார், திமுகவுக்கு போடுங்க ஓட்டு அப்படின்னு அப்பயே நீங்கள் கிளப்பி விட்ட ஆளுங்க நீங்கள் யார் திமுக சார்பாக இது வந்து பண்ணாங்க நீங்கள். அதனால் இப்பயாவது இப்போ மத்திய அரசு கொண்டு வந்த அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருந்தாங்கன்னா, மத்திய அரசை முழுமையாக எதிர்க்கின்றார் விஜய், கொதித்தெழுந்தார் மத்திய அரசுக்கு எதிராக, நரேந்திர மோடியை கடுமையாக விமர்சித்தார் அப்படின்னு அவர் சொல்லல கூட இப்படி ஒரு டைலாக்கை போட்டு அப்போ முழுக்க முழுக்க மத்திய அரசு எதிர்க்கிறார் அப்படின்னா இங்கே யாருக்கு ஆதரவு? திமுகவுக்கு தான் ஆதரவு. ஏன்னா ஏடிஎம்கே தான் அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க, ஏடிஎம்கேவுக்கு ஆதரவு கிடையாது, அப்போ பிஜேபிக்கு ஆதரவு கிடையாது. அதனால் விஜய் ரசிகர்களாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நேராக போயிட்டு திமுக ஓட்டு போட்டிங்கன்னா அதை தான் விஜய் சொல்ல வராரு அப்படின்னு நீங்கள் ஏன் சொல்ல மாட்டீங்க? சொல்லுங்கள். அதாவது அவர் வாயால் அந்த ஒரு வார்த்தையை சொல்லணுன்றதுக்காக காத்து கிடக்கின்ற கட்சிகள் இருக்கிறதோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. உடனே இன்னொரு பக்கம் வரும், ஆமாம் ஆமாம் அவருக்கு அப்படியே பெருசாக ஓட்டு இருக்குது, நாங்கள் அப்படியே காத்துட்ருக்கோமா அப்படின்ற எண்ணம் இந்த பக்கம் கூட ரிப்ளை வந்தாலும் வரலாம். ஆனாலும் அவர் வாயை பிடுங்கி ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க, இந்த அரசியல் அரசியலுக்குள்ளார சொல்ல வைக்கணும், அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என்று அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் துடித்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போதைய நிலைமைக்கு அவர் என்ன பண்ணிட்டோம், கட்சியாக பதிவு பண்ணிட்டோமேன்றதுக்காக சரி இதை முத முத இதை எதிர்க்கலாம் அப்படின்ற அடிப்படையில் கொடுத்துருப்பாருன்னு எனக்குள்ள தோணுது. ஒன்று. சரி, அவர் ஒரு பக்கம் இருந்தாலும் பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, உடனடியாக இந்த தேர்தலை மனசில் வச்சுக்கிட்டு, அது இல்லாமல் எஸ்பிஐ எலக்ட்ரோல் பாண்டு வேறு இப்போ கொண்டு வர போகிறாங்க நாளைக்கு, பிஜேபியோட தண்டவாளம் மண்டவாளம்லாம் கிளிய போகுது, இதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சட்டத்தை வந்து கரெக்டாக இந்த சமயத்தில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பினராயி விஜயன் சொல்லிட்டு, ஆணையாக கூறுகிறேன், நான் ஒருபொழுதும் கேரளாவில் இந்த சட்டத்தை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் மோ நமது தமிழக தலைவர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் சொல்லிட்டார், இந்த மாதிரி நாங்கள் C A A சட்டத்தை ஏற்கனவே அமுல்படுத்த அமுல்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு சட்டசபையில் தீர்மானமாக நிறைவேற்றி கொண்டு போய் எங்கே சேர்த்திட்டோம், டெல்லிக்கு சேர்த்திட்டோம். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் நான், நாங்கள் இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நீட்டு இப்போ நீட் எப்படி வந்தவொடனே மொதல் கையெழுத்தில் நாங்கள் கேன்சல் பண்ணுறோன்னு சொன்னாங்களே, அதே மாதிரி தான் அந்த C A A சட்டமும் வந்த உடனே மாநில அரசுக்கு அதுக்கான அதிகாரங்கள் இருக்கா, தடுக்க முடியுமா அப்படின்னா தடுக்கலாம் முடியாது. வர்ற அப்ளிகேஷனை வேணால் தடுக்க முடியும். எப்படின்னா, இங்கே பாருங்க, நீங்களே இணையதளத்தில் வெளியிட்டாங்க. யாருக்காவது ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் இணையதளத்தில் அப்ளை பண்ணிக்கலாம் போய்ட்டு. இணையதளத்தில் இப்போ நீங்கள் பாகிஸ்தானில் இருந்துட்டோ இல்லை வேறு எங்கேயோ இருந்து கூட அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மத்திய அரசுக்கிட்ட போயிட்டு குடியுரிமை வாங்கலாம். நீங்கள் இப்போ ஒருத்தர் வந்து தமிழ்நாடு இங்கே ஸ்டே பண்ண வச்சுருக்கிற அகதிகள் முகாமில் இருக்கிறாரு. அவர் வந்து தனது அப்ளிகேஷன் எல்லாமே அப்ளை பண்ணுறாரு மத்திய அரசுக்கிட்ட. மத்திய அரசு எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டு சரி ஓகேன்னு கொடுக்குறாங்க. இதில் மாநில அரசோட வேலைகள் என்ன? சப்போஸ் வெரிஃபிகேஷனுக்காக கலெக்டர்கிட்ட இவர் எஜமா அங்கே இருக்கிறாரான்ற மாதிரி வெரிஃபிகேஷன் வந்தால் மட்டும்தான் இங்கே தமிழக அரசோ இல்லை கேரளா அரசோ கொடுக்கணும். அதுவுமே நீங்கள் இந்த அரசை இந்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு டிலே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காம போகும், அவ்வளோதான், வேறு ஒன்று. அதாவது இது வந்து குடியுரிமையை பறிக்கின்ற சட்டம் இல்லை, குடியுரிமையை கொடுக்கின்ற சட்டம் அப்படின்னு மத்திய அரசு ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. சரி, இதை தாண்டி இன்னொரு இந்து த ஹிந்து பத்திரிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, C A A பொறுத்த வரைக்கும் இந்திய முஸ்லீம்கள் வரவேற்கிறாங்க. அனைத்து இந்திய முஸ்லீம் ஜமாத் தலைவர், அவரோட பேர் கூட போட்டிருந்தாங்க, மௌலானா சஜாபுதீன் ராஸ்வி பரில்வி. என்னப்பா இவ்வளோ பெரிய பேரை வச்சா நான் எப்படிப்பா படிக்கிறது சொல்லுங்கள். சரி, கஷ்டப்பட்டு படிச்சுட்டேன் விடுங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இல்லை இல்லை இந்த சட்டம் வந்து இந்திய முஸ்லீம்களுக்கோ இல்லை மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறம் அகதிகளாக வரக்கூடிய பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தான். அதனால் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இல்லை, தவறாக வந்து வெளிப்படுத்துகிறாங்க, அதனால் நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரு சட்டம் வந்தவுடனே டெல்லியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான்லேருந்து வந்த ஹிந்து அகதிகள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு செலிப்ரேஷன் லட்டு கொடுத்து பெரிய ஒரு ஸ்வீட் எடுத்து கொண்டாடுற அளவுக்கு வந்து கொண்டாட்டத்தை போட்டிருக்காங்க. ஸோ எல்லா அரசியல் கட்சிகளும் தன்னால் தடுக்க முடியல அப்படின்னு ஒரு கா இது வந்தால் கூட இதை எப்படியாவது சொல்லி ஓட்டாக்கணுன்றதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதே போல் பிஜேபியும் இதை தனக்கு ஓட்டாக்கணுன்றதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போதைய நிலைமைக்கு C A A சட்டம் மிகப்பெரிய அளவுக்கு சூடு பிடித்துள்ளது. ஆனால் மாநில அரசால் பாயிண்ட் ஒன்று அளவு கூட இதை தடுக்க முடியாது. ஏற்கனவே தெளிவாக அந்த சட்டத்திலே சொல்லிட்டாங்க. மாநில அரசு வேணால் அவங்களுடைய சந்தோஷத்துக்காக சட்டங்களை நிறைவேற்றிக்கலாம், ஆனால் மாநில அரசு கொண்டு வந்து இந்த C A A சட்டத்தை தடுக்க முடியுமானா தடுக்க முடியாது, அதுக்கான அதிகாரங்கள் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமும் கொண்டு வரேன்னு சொன்னால் நீட் பேன் மாதிரி தான், நீட்டை நான் முடக்குகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒன்று தான். ஆனால் திரும்பியும் ஒரு விஷயம் ரொம்ப கிளாரிஃபையாக சொல்லியிருக்காங்க பிஜேபி தரப்பிலிருந்து. இதனால் ஒரே ஒரு இஸ்லாமியர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்கன்னா கூட நாங்கள் இதை வந்து ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. யாருமே யாருக்குமே எந்த பாதிப்புகளும் இல்லை. குடியுரிமையை தடுப்பதற்கான சட்டம் இல்லை, குடியுரிமையை கொடுப்பதற்கான சட்டம் இது. அவங்கவுங்க சுயலாபத்திற்காக இங்கே ஃபேக் நியூஸை சொல்லி பரப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு சட்டத்தை முழுசாக படித்தாங்கன்னா பரவாயில்லன்னு இருக்காங்க. எல் முருகன் அவர்கள், பிஜேபியை சார்ந்த எல் முருகன் அவர்கள் கூட விஜய் அவர்கள் இந்த சட்டத்தை முழுசாக படித்தாருன்னா பரவாயில்ல, கொஞ்சம் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது C A A சட்டத்தினுடைய தற்போதைய நிலைமை. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியினுடைய தலைவர் சரத்குமார் அவர்கள் நேற்று தான் போய் எல்லாம் பார்த்து பேசிட்டு எந்த தொகுதியில் கொடுத்தாலும் நான் நிற்கிறேன் அப்படின்னு சொன்னார். திடீர்னு என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு மனைவி ராதிகா அவர்கள்கிட்ட நான் பேசாமல் நம்ம கட்சியை பிஜேபி கூட இணைச்சிடலான்னு இருக்கிறேன், ஏன்னா மோடி அவர்கள் கொள்கையால் ஈர்க்கப்பட்டிருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் போல். அவங்க நீங்கள் எது சொன்னாலும் கரெக்டுங்க, உங்கள் பின்னாடி நான் நிற்க போகிறேன்னு சொன்னேன். திரும்பி படுத்து தூங்கிட்டாங்களாம். காலையில் எழுந்திரிச்சு ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, சாவகாசமாக குளிச்சுட்டு அப்படியே நேராக வந்துட்டு அண்ணாமலை அவர்கள்கிட்ட ஏங்க நான் கட்சியை இணைச்சிக்கிறேன்னு சொன்னோடனே அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு கட்சியை வாங்க இணைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இணைச்சிருக்கிறாங்க. இவர் வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கப்பட வேண்டிய தலைவர் அல்ல. யார்? சரத்குமார். அகில இந்திய லெவலில் வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு தலைவரை இப்படி ஒரு குறுகிய கட்டத்தில் இருக்கிறாரு. அவர் வெளியே வர வர வைப்பதற்காக தான் நாங்கள் பாரதிய ஜனதாவுடைய நோக்கமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் ஒன்றுங்க, இதில் வந்து யாருக்கு ஸ்டொமக் பண்ணிங்கோ இல்லையோ, சன் டிவிக்காரருக்கு சும்மா ஒரு பத்து பாஞ்சு டெம்ப்ளேட் போட்டுகிட்டே இருக்கிறாங்க இவங்க வந்து இணைஞ்சதுக்கு. அப்போ அங்கே மொத்தம் ரெண்டு நடிகர்கள், ஒன்று கமலஹாசன் அவர்கள் டார்ச் லைட் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டு எங்கே சேர்ந்துக்கிட்டாரு, ஆல்மோஸ்ட் டிஎம்கே கிட்ட சேர்ந்த மாதிரி தான். ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பி கொடுத்தா போதும், அவர் அவங்க தான். இப்போ இவர் என்ன பண்ணிட்டார், இங்கே வந்துட்டார். ஏற்கனவே நடிகர் கார்த்திக் அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஏதோ ஒன்று ஆரம்பித்தார், அவரும் இல்லை. டி ராஜேந்திரன் ஒன்று ஆரம்பித்தார், அவரும் இல்லை. இப்போது நிலைமைக்கு இந்த வட்டத்தெல்லாம் தாண்டி எனக்கு தெரிஞ்சு இப்போ அடுத்து விஜய் அவர்கள் களத்தில் இறங்குறாரு. களத்தில் இறங்கி ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ பார்க்கலாம் அரசியல் களம் என்ன நகரப்போகிறது என்று. இதுவரை எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் அதான் நடிகர்கள் பெருசாக வந்து சைன் ஆகிருக்காங்கன்னா அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் நடிகர்களாக உள்ளே வந்து. காரணம் என்னென்னா அவர் பேக்ரவுண்ட் இருக்குது, அதனால் சைன் ஆகிருக்கிறாரு. மற்றபடி யாரும் இது வரைக்கும் சைன் ஆகலை. ஸோ விஜய் அவர்களுக்கு பார்க்கலாம் எப்படி இருக்க போகிறது என்று. ஒரு வழியாக நானும் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன் அந்த நியூஸை பார்த்து. நீங்களே பாருங்கள், பதினஞ்சு விருப்பப்பட்டிய தொகுதியில் தொகுதியை வந்து நான் கொடுத்துருக்குறேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. பதினஞ்சு விருப்பப்பட்டியல் அப்படின்னா அப்படியே எங்கள் அப்பா அப்பா அவ்வளோ தொகுதிகள் நிற்க போகிறாங்களா அப்படின்றதான் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. சரி பார்க்கலாம் எத்தனை தொகுதி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இவங்க இல்லாமல் தனியாக டிடிவி தினகரன் அவர்கள் தனியாக பார்த்துருக்கிறார். அவரும் ஒரு பத்து தொகுதி பட்டியல் பக்கம் விருப்ப பட்டியல் கொடுத்துருக்குறாங்க. தேமுதிக வந்து இப்போதைக்கு பிஜேபி கூட வர மாதிரி தெரியல. ஏன்னா C A A அமல்படுத்துகிற சட்டத்துக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து இது ஏற்றுக்கலாம் மாட்டோம், இது வந்து நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மதுரை திண்டுக்கல்ல நிற்கிறாங்களாம். ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் இருந்தாங்க, மதுரையில் நின்றாங்க போன டைம். இந்த டைம் வந்து கோயம்புத்தூர் வேணால் திண்டுக்கல் வாங்கிக்கிட்டாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நாகை திருப்பூரில் நிற்கிறாங்க. இந்த மா மா கா மாமாக்கானா நீங்கள் மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு இல்லையா, ஜவஹர்லால் அவர்கள் ஒரு தொகுதி நம்ம கேட்டார் போல், அது கைவிரிச்சிட்டாங்க. இப்போதைக்கு நம்ம உங்களுக்கு எம்எல்ஏ சீட் வேணால் கொடுக்குற, இப்போதைக்கு வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வேறு ஏதாவது கட்சியில் போய் இணைந்தால் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் போய் ஏடிஎம்கே கூட சேர்ந்தோம்னா ஏடிஎம்கேவால் கொண்டு வரப்பட்ட சட்டம்னு பெரிய சட்ட சிக்கலாகும்போது இவர் போய் சேர்ந்தாருன்னா எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். ஏடிஎம்கே வந்து மனித சங்கிலி போராட்டம் உதயநிதி அவர்களை எதிர்த்தும் அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ரிசைன் பண்ணணுன்றதுக்காகவும் தமிழ்நாடு போதை கலாச்சாரமாக மாறிவிட்டது என்பதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மனித சங்கிலி போராட்டத்தை நடத்தி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். தேசிய அரசியல்னு போகும்போது ஹரியானாவில் மனோகர்லால் கட்டார் அவர்கள் ராஜினாமா பண்ணிட்டார். காரணம் என்னென்னா பிஜேபியும் ஜேஜேபி கட்சியும் இணைந்து ஆட்சி நடத்திட்டு இருந்தாங்க. அதாவது ஒன்பதரை வருஷம் முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ப இன்னும் ஒரு அஞ்சு மாதம் இருக்குது, பத்து வருஷம் அப்படி முடித்தாங்கன்னா யார் ஹரியானாவில். அதனால் கத்தார் அவர்கள் போதும், அவருக்கு எதிராக நார்மலாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வரும் இல்லையா, அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அவரை ரிசைன் பண்ண வச்சுட்டு எம்பி எலெக்ஷனில் நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஏற்கனவே அங்கே ஹரியானாவில் மாநில அதாவது அந்த மாநில தலைவராக இருந்தார் இல்லையா, அவர் வந்து முதலமைச்சராக்குறாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, அவர் தான். இவர் ஏற்கனவே எம்பியாகவும் இருக்கிறாரு. நயாப் சைனி அவர்கள் நயாப் சைனி அவர்கள் அடுத்த முதல்வராகிறாரு. இந்த ஜேஜேபியோட கூட்டணி இருந்தாங்கல்ல, இப்போ இவங்களுக்கு அதிகபட்சம் அஞ்சு பேர் இருந்தால் போதும், அஞ்சு சுயேட்சை எம்எல்ஏக்கள் இப்போ பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கறனால அடுத்து மீண்டும் இவர் பதவி ஏற்றுக்கிறாரு. ஸோ இது ஒரு வகையில் அவங்க ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறாங்க. ஏன்னா ஒரே முதல்வர் அடுத்தடுத்து வரும்போது நெகட்டிவ் விஷயம் வரும். பட் நவாப் சைனி அவர்கள் எம்பி ஓபிசியோட தலைவராக இருக்கிறாரு. அதனால் ஓபிசியோட தலைவராக இருக்கும்போது மீண்டும் ஒரு மாற்றம், மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஒரு ஆஹா பரவாயில்ல இவர் வந்து வேறு மாதிரி பண்ணுவாரான்ற எண்ணம் வரும். ஏன்னா லாஸ்ட் பத்து வருஷமாக இருந்துட்டாங்க, திரும்பி அதை தக்க வைப்பதற்கான இது மிகப்பெரிய முயற்சி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து ஆந்திர பிரதேசில் பிஜேபியோட கூட்டணி, குறிப்பாக லோக்சபாவில் இருபத்தஞ்சி சீட்டில் பிஜேபி ஆறு, ஜேஎஸ்பி ரெண்டு, தெலுங்கு தேசம் பார்ட்டி பதினேழு அட் ப்ரெசண்ட்டு. அசம்பிளி எலெக்ஷனில் நூற்றி எழுபத்தஞ்சி சீட்டில் பத்து பிஜேபி, ஜேஎஸ்பி ஒன்று, டிடிபி நூற்றி நாற்பத்தி நாலு, எண்பத்தி எட்டு இருந்தால் போதும் அங்கே மெஜாரிட்டி கிடச்சிரும். இங்கே அங்கே கலர் நிலவரத்தில் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இந்தியா கூட்டணி ஆல்மோஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேச்சுவார்த்தை நெருங்கி ஒரு ஃபைனலைஸ் கண்டிஷன் வந்திருக்கிறாங்க. ஆனால் வெஸ்ட் பெங்கால் மட்டும் தான் கொஞ்சம் அப்படியே இதாக இருக்குது, மீதியெல்லாம் பரவாயில்ல. ஃபைனலாக ஒரே ஒரு நிறைவு பகுதி கோபி மஞ்சூரியன் ப்ளஸ் வந்து பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல, இது இரண்டுத்துக்கும் தடை விதிச்சிருக்காங்க பெங்களூரில். இந்தியாவில் பஞ்சு மிட்டாய், தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய்க்கு தடை வச்சுருந்தாங்க, புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாய்க்கு தடை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இங்கே கோபி மஞ்சூரியனும் இணைந்து அது கலக்கப்படுகிற பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து மிகப்பெரிய ஒரு பின் விளைவுகளை ஏற்படுத்துன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் கோபி மஞ்சூரியனும் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியதான். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.